ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து வெஜிடபிள் குருமா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அடுப்பு பற்ற வச்சு சின்ன குக்கர் வச்சு 2 ஸ்பூன் கடலெண்ணெய் ஊற்றிருக்கிறேன். 1 ஸ்பூன் கடுகு போட்டிருக்கிறேன். 1/4 டீஸ்பூன் சோம்பு எடுத்து போட்டுக்கலாம். அது பொரிஞ்சக்கப்புறம் பெரிய வெங்காயம் 2 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன் நீள நீளமாக. அதை நல்லா வதக்கிக்கலாம். இது கண்ணாடி பதத்துக்கு வதக்கிடலாம். கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். இது நல்லா வதக்கலாம். இந்த குருமாக்கு வந்து 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அந்த தக்காளியும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். 2 உருளைக்கிழங்கு, 2 கேரட்டு, 4 பீன்ஸு பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ கல்லுப்பு போட்டுக்கலாம். இந்த குருமாக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ கல்லுப்பு நான் போட்டுட்டேன். நீங்களும் அப்படியே போட்டுக்கோங்க. இந்த காய்கறியெல்லாம் கழுவி அதில் எடுத்து போட்டு அதையும் வதக்கிக்கலாம். இப்போது இந்த குருமா பவுட்ரு வந்து நான் வீட்டிலையே ஒன்று அரைச்சி வச்சுருக்கிறேன். வேறு ஒன்றும் இல்லை, மல்லி, மிளகு, ஜீரகம், சோம்பு போட்டு மொத்தமாக அரைச்சி வச்சுருக்கிறேன். நீங்கள் அந்த பவுட்ரு வந்து தனித்தனியாக இருந்துச்சுன்னா நீங்கள் அப்படியே போட்டுக்கலாம். இப்போது இதுலேயே தாளித்து விட்டுக்கலாம், ஒரே வேலையாக போயிடும். 1 ஸ்பூன் மிளகாத்தூள், வெறும் மிளகாத்தூள், இது கரம் மசாலா தூள் 1 ஸ்பூனு. அந்த மல்லி, மிளகு, ஜீரகம், சோம்பு அரைச்சி வச்சுருக்கலாம், அப்போ அது போட்டேன், அது 1 ஸ்பூனு. அரை ஸ்பூனு மஞ்சத்தூள். குருமா டேஸ்ட்டாக இருக்கும், கடையில் சாப்பிட்ட மாதிரியே இருக்கும். வீட்டிலையே நம்ம ஆரோக்கியமாக நல்லா செஞ்சுக்கலாம். இது கொஞ்சம் வதக்கிக்கலாம். அப்புறம் 2 சில்லு தேங்காய் எடுத்து வச்சுருக்கிறேன். தேங்காய் கூட கொஞ்சம் பட்டை போட்டுக்கலாம், இஞ்சி போட்டுக்கலாம், 2 பல் பூண்டு போட்டுக்கலாம், ஒரு பட்டை போட்டுக்கலாம், 2 கிராம்பு போட்டுக்கலாம், சோம்பு கொஞ்சம் போட்டுக்கலாம், முந்திரி 4-5 போட்டுக்கலாம். இதே ஒரு பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துக்கலாம். அதையும் ஊற்றிடலாம். அதை ஊற்றி லைட்டாக பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஏன்னா நம்ம இஞ்சி பூண்டு தனியாக அரைச்சி போடலை, இந்த தேங்காய் கூட போட்டோம். அதனால் ஒரு கிளறு கிளறி விட்டுக்கலாம், அது நல்லா இருக்கும். இது குக்கர்லேயே 2 விசில் விட்டுக்கலாம். இப்போ மிக்சி ஜார் கழுவி அந்த தண்ணியை ஊற்றியாச்சு. எக்ஸ்ட்ரா தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கலாம். ஊற்றி நல்லா கிளறி விட்டுக்கலாம். இது வந்து 2 விசில் விட்டோம்னா எல்லா பச்சை வாசையும் போயிடும். குக்கர்லேயே ஒரே வேலையாக முடிஞ்சிடும். நீங்கள் உப்பு வந்து பார்த்துக்கோங்க, எனக்கு கரெக்டாக தான் இருந்துச்சு. நான் அப்படியே மூடி வச்சிட்டேன். மூடி வச்சு 2 விசில் விட்டுறணும். இந்த குருமா ஒரு டைம் செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். முந்திரி போட்டதுனால கடையில் சாப்பிட்ட மாதிரியே சால்னா மாதிரியும் இருக்கும், வாசமாகவும் இருக்கும். ஒரு டைம் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், மறுபடி மறுபடி செய்யணும் போல் இருக்கும். இப்போ குருமா ரெடி ஆயிடுச்சு. சப்பாத்தி சுட்டு சாப்பிட வேண்டியதுதான். பார்க்குறக்கே நல்லா இருக்குது பாருங்கள். நீங்கள் ஒரு டைம் இப்படி செஞ்சு பாருங்கள் உங்கள் வீட்டில்.